Dilintasi paling belakang.
மதுரை மாநகர காவல் மக்களின் பாதுகாப்பு, சட்டம், ஒழுங்கு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகளில் மாநிலத்திலேயே முன்னணியில் இருந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. CEIR என்பது தொலைபேசி திருட்டு அல்லது தொலைந்து போன மொபைல் சாதனங்களை அடையாளம் காணவும் அவற்றின் சேவைகளை முடக்கவும் பயன்படும் மத்திய தரவுத்தள அமைப்பு ஆகும். இது இந்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையால் தொடங்கப்பட்ட ஒரு தேசிய முயற்சி ஆகும். C E I R five International Mobile Equipment Identity அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இதன் மூலம் தொலைந்து போன அல்லது திருட்டு போன மொபைல் சாதனங்களை உடனடியாக முடக்கலாம். சாதனம் மீண்டும் கிடைத்தால் சேவையை மீண்டும் செயல்படுத்தலாம். போலியான IMEI எண்களை கொண்ட சாதனங்களை அடையாளம் காணலாம். தமிழகத்தில் இந்த CEIR தளத்தின் மூலம் பொதுமக்களின் புகார்களை விரைவாக பதிவு செய்து தொலைந்த மொபைல் சாதனங்களை மீட்டுத் தருவதில் மாநிலத்தில் காவல் நிலையம் வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் தல்லாகுளம் காவல் நிலையம் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இதற்காக இந்திய அரசின் தொலைத்தொடர்புத்துறை சார்பில் வழங்கப்படும் டாட் CEIR சிறந்த செயல்பாட்டுக்கான இந்த விருதை கூடுதல் காவல்துறை இயக்குனர் ஏடிஜிபி சைபர் கிரைம் முனைவர் திரு சந்தீப் மித்தல் ஐபிஎஸ் அவர்கள் வழங்கி பாராட்டினார். அதை மதுரை மாநகர் சார்பில் தல்லாகுளம் காவல் நிலைய தலைமை காவலர் திரு ஆண்டிராஜ் பெற்றுக்கொண்டார். தல்லாகுளம் உதவி ஆணையர், சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் மற்றும் தல்லாகுளம் காவல் நிலைய தலைமை காவலர் ஆகியோர் வெற்றி பெற்ற கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழை மதுரை மாநகர காவல் ஆணையர் முனைவர் ஜே லோகநாதன் ஐபிஎஸ் அவர்களிடம் நேரில் காண்பித்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பெற்றனர்.